சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா. அன்றைய தினத்தில் அந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. சங்கீதம் 120 5வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கேன். சங்கீதம் 120வது வசனம் 5லிருந்து உங்களுக்கு வாசிக்கேன். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கார். ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, உங்கள் வலது பக்கத்தில் நிழலாக இருக்காராம் ஏசப்பா. உங்கள் கூடயே நான் தங்கியிருக்கேன் என்று சொல்கிறார். இந்த சபத்து மூலம் உங்கள் வலது பக்கத்தில் நான் நிழலாக இருக்கேன் என்று சொல்கிறார். ஏசப்பா எவ்வளோ பெரிய உதவி செய்தார் நமக்கு. இதை நினச்சி எல்லாரும் ஏசப்பாவை ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணி, ஏசப்பா எங்களோட நீங்கள் நிழலாக இருக்கிறதுக்கு நன்றி என்று சொல்லுங்கள். ஏசப்பாட்ட ஒவ்வொரு நாளும் எங்கள் கூடயே இருக்கிறதுக்கு நன்றி என்று சொல்லுங்கள். இந்த சபத்து மூலம் நான் உங்களோட நிழலாக இருக்கேன் என்று சொல்கிறார். இந்த சபத்தை இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.